என் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த பதிவை பாருங்கள். உங்கள் வாழ்வில் நன்மை அடைவீர்கள். சோதனை வருவது நன்மைக்காகத்தான். உங்கள் தந்தையின் நாமத்தினால் என் சமூகத்தில் வந்து என் பிள்ளைகள் பலன் அடையப் போகிறீர்கள். எந்த தகுதியும் இல்லாமல் தூரமாயிருந்த என் கண்மணிகள் உங்கள் தந்தை பக்கமாய் திரும்புங்கள். உங்கள் தந்தையின் கிருபையால் நீங்கள் மீட்கப்பட போகிறீர்கள். நான் என் இரத்தத்தினால் என் பிள்ளைகளை கழுவுவேன். அன்பு பிள்ளைகளே, நான் என் கண்மணிகள் மேல் மிகுந்த கிருபையுடன் இறங்குவேன். பரிசுத்த கிருபை என் பிள்ளைகள் மேல் இறங்கி வரும். என் கல்வாரி சிலுவையின் மனதுருக்கத்தின் ஆவி ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பும். தேற்றவாளரின் பரிசுத்த ஆவி அபிஷேகம் இப்போது என் பிள்ளைகளை நிரப்பும். நானே என் கண்மணிகள் மத்தியில் சமாதான பிரபுவாக, சமாதானத்தின் ஆவியாக கல்வாரியின் மனதுருக்கம் என் பிள்ளைகள் மேல் இறங்கி வரும். தேற்றரவாளனாக பரிசுத்த ஆவியானவரின் அருள் என் பிள்ளைகள் மீது இறங்கி வரும். வேதனைகள், துக்கங்கள், பாடுகளில் வாழ்ந்திருக்கும் பிள்ளைகளை உங்கள் தந்தை இந்த ஜெப வேளையில் நினைத்து அருளுவேன். என் பிள்ளைகளை சோதனைகளில் இருந்து நன்மை அடையக்கூடிய பிள்ளைகளாக மாற்ற உங்கள் தந்தை என் பிள்ளைகளை நோக்கி வந்துள்ளேன். ஏனென்றால் உங்கள் தந்தை மனதுருக்கம் உடையவர். என் மனதுருக்கம் என் கண்மணிகள் மேல் இறங்கி வரும். சிறுமைப்பட்டவனைப் போல் நோயாளி போன்றவர்கள் பல்வேறு வேதனை உபத்திரவங்கள் கண்ணீரில் அனுபவத்தில் வாழ்ந்து கொண்டு சிறுமையாயிருக்கிற இந்த பிள்ளைகளை சிறுமைப்பட அவர்கள் மேல் உங்கள் தந்தை சிந்தனையாய் இருந்து தேற்றுவேன். என் கண்மணிகளே, உங்கள் மேல் மனதுருக்கத்தின் ஆவி பாய்ந்து வரும். கொல்லிவாய் சர்ப்பங்களும் தேள்களுக்கு மத்தியிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற என் அன்பு பிள்ளைகளை உங்கள் தந்தை நினைவு கூறுகிறேன். உங்கள் குடும்பத்தை என் கரத்தில் ஒப்புக் கொடுங்கள். பல்வேறு உபத்திரவங்கள், சோதனைகள் மத்தியில் தூண்டப்பட்டு கஷ்டப்படுகிற, அவஸ்தைப்படுத்தப்படுகிற, வேதனைப்படுத்தப்படுகிற எல்லா எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து விடுதலை தர உங்கள் தந்தை நான் இருக்கிறேன். என் பிள்ளைகள் எதற்கும் பயப்படாமலும் கலங்காமலும் திகையாமலும் இருங்கள். உங்கள் தந்தை என் கரத்தை நீட்டி என் கண்மணிகளை நான் மீட்டெடுப்பேன். தண்ணீரே இல்லாத வறட்சியான வனாந்தரம் போன்ற வாழ்க்கையில் ஒரு செழிப்பையும் மறுமலர்ச்சியும் உங்கள் தந்தை உண்டு பண்ணி தருவேன். இந்த சோதனைகளினால் என் பிள்ளைகள் நன்மை அடைவீர்கள். என் அனுக்கிரகம் என் பிள்ளைகளின் குடும்பங்களின் மீதும் கணவன் பிள்ளைகள் மீதும் இறங்கி வரும் செய்வேன். என் தயவு இறங்கி வரும். வனாந்திர வாழ்க்கையில் இருந்து என் கண்மணிகளை நான் மீட்டெடுப்பேன். பெரிய வனாந்தரம் போன்ற இந்த வாழ்க்கையை செழிப்பின் நீரூற்று வந்து பாயட்டும். எத்தனையோ பேர் உத்திரவத்தில் இருக்கிற என் பிள்ளைகளை என் கரம் தொடட்டும். நானே தேற்றருவாளனாயிருக்கிறேன். இடர்களில் துன்பங்களில் தேற்றுபவராய் நான் இருக்கிறேன். உங்கள் கணவன் தேற்றுவார், என் பிள்ளைகள் என்னை தேற்றுவார்கள் என்று காத்திருந்து ஒன்றுமில்லாமல் ஏமாந்து நிற்கிற என் பிள்ளைகளை தேடுவதற்கு உங்கள் தந்தை நான் வருகிறேன். இந்த உலகத்தில் யாரும் தேற்ற முடியாத தேற்றரவாளனாக உங்கள் தந்தை நான் இருக்கிறேன். கணவனை இழந்த பிள்ளைகளை தேற்றுகிறவரால் அந்த வீட்டிற்கு நானே நல்ல தலைவனாயிருந்து என் பிள்ளைகளை வழிநடத்துவேன். நான் எப்படி வாழ முடியும்? நான் நம்பியவர்கள் எல்லோரும் என்னை நட்டாற்றில் விட்டுவிட்டு போய்விட்டார்கள். என்னால் இனி வாழவே முடியாது.
என்று நினைக்கிற பிள்ளைகளுக்கு நானே சகாயராயிருக்கிறேன். அவர்களை என் கிருபை சூழ்ந்து கொள்ளும். என் புதிய கிருபை ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளும். பெரிய உபத்திரவத்திலும் கஷ்டத்திலும் துன்பங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் மிகப்பெரிய மாற்றத்தை காண்பார்கள். என் கிருபை அவர்கள் மீது இறங்கி வரும். என் அனுக்கிரகம் இறங்கி வரும். இவர்கள் துன்பப்பட்ட வருஷங்களுக்கும் சிறுமைப்பட்ட வருடங்களுக்கும் ஈடாய் ஏல தனையான இரட்ட தனையான நலன்களையும் ஆசீர்வாதத்தையும் நான் என் பிள்ளைகளுக்கு கொடுப்பேன். உங்கள் பிள்ளைகள் வாழ்வில் காத்திருந்த காரியங்கள் நடக்கும்படியாக, காத்திருந்த விசா, காத்திருந்த திருமண காரியம் நடக்கும்படியாக அமையும்படியாக என் கிருபை என் பிள்ளைகள் மீது இறங்கி வரும். பலவிதமான குழப்பங்களில் இருதயம் கலங்கிக் கொண்டிருக்கின்ற பிள்ளைகள் மீது என் அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாக செய்வேன். என்னால் கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று என் பிள்ளைகள் விசுவாசிக்க வேண்டும். மாம்சமான யாவருக்கும் என்னால் கூடாத காரியம் ஒன்று உண்டோ? என் பிள்ளைகளுக்காக மனதுருக்கம் இறங்கி வரும் மனிதனால் கூடாத காரியம் உங்கள் தந்தையால் கூடும் என்று என் பிள்ளைகள் விசுவாசிக்க வேண்டும். பயப்படாமலும் கலங்காமலும் நம்பிக்கையோடு இருங்கள். என் பிள்ளைகள் வாழ்வில் பெரிய மாற்றங்கள் வரும்படியாக உங்கள் தந்தை ஆசீர்வதிப்பேன். குழந்தை இல்லாமல் கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள் மீது இது என்ன வாழ்க்கை என்று கலங்கிக் கொண்டிருக்கிற என் பிள்ளைகளை நான் நினைத்து அருளுவேன். மனதுருக்கத்தின் வல்லமை என் பிள்ளைகள் மீது இறங்கி வரும். நீண்ட நாட்களாக காத்திருக்கும் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடத்தப்படும். எல்லா தடைகளும் தகர்க்கப்படும். என் பிள்ளைகளுக்கு விரோதமாய் சதி சர்ப்பங்களை யார் செய்தார்களோ, என் பிள்ளைகளுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட சதி செயல்களையும் என் நாமத்தினால் உங்கள் தந்தை சுட்டெரிப்பேன். இன்றே முறிக்கப்படட்டும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும். ஒரு மிகப்பெரிய ஆவியின் மத்தியில் என் பிள்ளைகள் ஒன்று கூடி வரட்டும். நொறுக்கப்பட்டிருக்கின்ற என் பிள்ளைகள் தலையில் ஒரு ஆனந்த தைலம் பூசப்படட்டும். இப்போதே இறங்கி வரட்டும். என் நாமத்தினால் சுகம் விடுதலை கிடைக்கட்டும். பல்வேறு வியாதியிலும் கஷ்டத்திலும் பாடுபட்டுக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு, மரணத்தின் விளிம்பில் இருக்கிற பிள்ளைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் விடுதலை வரட்டும். சுகம் உண்டாகட்டும். என் நாமத்தினால் மாற்றம் உண்டாகட்டும். எனக்கு ஏன் இந்த வனாந்தர வாழ்க்கை? நாங்கள் ஏன் இப்படி சோதிக்கப்பட வேண்டும்? நாங்கள் மரணத்தை சந்தித்து இருக்கலாமே. எங்கள் வாழ்க்கை இப்படியாக இருள் சூழ்ந்து இருக்கிறதே என்று என் பிள்ளைகள் கலங்கி கொண்டு இருக்கிறீர்களா? நான் ஏன் இப்படி சிறுமைப்பட்டேன்? என் வாழ்க்கையில் தண்ணீரே இல்லாமல் வறட்சியாத பயங்கரமான வனாந்தர வழியில் நடந்து கொண்டிருக்கிறோமே என்று ஏங்குகிற என் பிள்ளைகளுக்கு யார் உதவி செய்வார்கள் என்று கதறிக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை கொடுத்ததா உங்கள் தந்தை நான் தொடப்போகிறேன். தேற்றும் தேற்றரவாளராக உங்கள் தந்தை நான் வருகிறேன். இந்த உலகம் கொடுக்கிற சமாதானத்தை கொடுப்பவர் அல்ல, நிலையான சமாதானத்தை தருபவராய் உங்கள் தந்தை நான் இருக்கிறேன். இந்த சோதனை காலங்களில் இந்த பாடுபடுகிற காரியங்களில் இருந்து தப்பித்து மேன்மையை மகிமையை அடைய என் அனுக்கிரகம் என் பிள்ளைகள் மீது இறங்கி வரட்டும். என் கிருபை என் பிள்ளைகளை ஏந்தி தாங்கி சுமந்து தப்பிக்கும்படியாக நான் ஆசீர்வதிப்பேன்.
எந்த இடத்தில் நீங்கள் அகப்பட்டுக் கொண்டிருந்தாலும் சரி, எந்த இடத்தில் தீமையை யானவர்களால் நடத்தப்பட்டப்பட்டு தீமையான தொடர்புகளில் அகப்பட்டு சிக்கிக் கொண்டிருக்கிறார்களோ, என் மனதுருக்கம் பாய்ந்து செல்லும்படியாக நானே என் பிள்ளைகளை தொடும்படியாக, நானே என் பிள்ளைகளை பறந்து காக்கும் பட்சிகளைப் போல் சர்வ வல்லமையுள்ள தேவன் நான் என் பிள்ளைகளை சுமந்து காத்துக் கொள்வேன். நானே என் பிள்ளைகளை உயர்த்துவேன். கண்ணீர் கவலையோடு இருக்கிற பிள்ளைகள் மீது என் அனுக்கிரகம் இறங்கி வரும். சோதனைகளில் இருக்கும் பிள்ளைகள் நன்மை அடைவார்கள். சோதனைகளால் என் பிள்ளைகளுக்கு வருகிற எல்லா இன்னல்களுக்கும் மத்தியிலும் என் பிள்ளைகளுக்கு மேன்மையான வாழ்வுக்கு தகுதியானவர்களா என்று சோதிப்பதற்காகத்தான் இந்த சோதனைகள் வருகின்றன. என் பிள்ளைகள் சோதனைகளை வெற்றி கொள்ள வேண்டும். வறட்சியான பகுதிகள் குடும்ப வாழ்வில், தாம்பத்திய வாழ்வில், தொழிலில் ஒரு ஆனந்த நதி பெருக்கெடுத்து ஓடும்படியாக உங்கள் தந்தை என் கண்மணிகளை ஆசீர்வதிப்பேன். இந்த பயங்கரமான வனாந்தர வாழ்க்கை இன்றோடு முடியட்டும். மாராவின் கசப்புகள் இன்றோடு ருசியுள்ள திராட்சையை ரசமாக மாறட்டும். உன்னதத்திலிருந்து ஆனந்த ஊற்றுகள் ஊற்றப்படும் போது வனாந்தரம் வயல்வெளியாய் மாறும். மன மகிழ்ச்சியையும் வெற்றியையும் புத்துணர்ச்சியையும் ஆசீர்வாதத்தையும் என் பிள்ளைகள் வாழ்வில் ஊற்றுவேன். உன்னதத்திலிருந்து ஒவ்வொரு ஆவியும் என் பிள்ளைகள் மீது ஊற்றப்படட்டும். என் பிள்ளைகள் நினைப்பதற்கு மேலாக, வேண்டிக் கொள்கிறதற்கு மேலாக நானே என் பிள்ளைகள் உயர உயர உன்னத நிலைக்கு நான் என் பிள்ளைகளை உயர்த்துவேன். வனாந்தரத்தில் காத்திருக்கும் என் அன்பு பிள்ளைகளுக்கு புதிய பலன், புதிய கிருபை, நல்ல செய்தி வந்து உயரவே உயர கழுகுகளைப் போல் பறந்து வாழ்ந்து சிறந்து இருப்பார்கள். என் பிள்ளைகள் என் இரத்தத்தினால் பரிசுத்தமாக்கப்பட்ட பிள்ளைகள். என் நாமத்தின் நிமித்தம் புதிய வெற்றி, புதிய ஆசீர்வாதம் என் பிள்ளைகள் மீது இறங்கி வரும். என் பிள்ளைகள் என் சமூகத்தில் உல்லாச பறவைகளாக பறந்து வாழ்ந்து சிறந்து இருப்பார்கள்.